வணக்கம். என் பெயர் உமா மகேஸ்வரி. என்னை பற்றி அறிமுகம் செய்யணும் அப்படின்னு சொன்னால், ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி மனுஷ வாழ்க்கையை எட்டு எட்டாக பிரிக்கணுன்ற மாதிரி ஒவ்வொரு எட்டு வருஷத்துக்கும் எனக்கு ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். எம்காம் படித்தேன், எம்பிஏ படிச்சுட்டு நான் ஒரு எட்டு வருஷம் ஒரு மா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜராக இருந்தேன். அதுக்கப்புறம் எம்எஸ்சி யோகா படித்தேன். ஸோ அதில் வந்து யோகா இன்ஸ்ட்ரக்டராக ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய எட்டு வருஷம் வந்து மேக்ஸ் டீச்சராக டியூட்டராக இருந்தேன் ஒரு எட்டு வருஷம். அதுக்கப்புறம் என்னுடைய நாற்பது வயசுக்கு அப்புறம் நான் இந்த ஜோதிட இதில் இன்ட்ரெஸ்ட் ஆகி படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் M A astrology, P H D astrology பண்ணேன். பாரம்பரிய முறைப்படி எனக்கு ஜோதிடம் தெரியும். ஸோ ப ஓரளவு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே pothuvudaimoorrthy ஐயாவை தெரியும். சில கிளாஸஸ் எல்லாம் ஒன்று ரெண்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணி எனக்கு அந்த டைமில் வந்து இந்தளவு புரிதல் இல்லை. ஏன்னா நம்ம பாரம்பரிய முறைப்படியே வந்துட்டோமா, ஸோ அதனால் லக்னத்தை மாற்றி போட்டு நம்ம சொல்லணுன்றது புது புது கான்செப்டாக இருந்தது. ஸோ அப்போ வந்து சாஃப்ட்வேர் இல்லை. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம கால்குலேஷன் பண்ணி போடும்போது அது அதில் எனக்கு நம்பிக்கை ஃபஸ்ட்டு வரல, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் இந்த முறையெல்லாம் படிச்சுட்டு ஒவ்வொரு விஷயங்களும் ப பாரம்பரிய முறை எப்படி, அப்புறம் பஞ்சாங்கம், கோச்சாரம், இது தசாபுத்தி, இது எல்லா விஷயங்களும் ஒவ்வொரு ஆசான்கள்கிட்ட நான் படித்து தேர்ச்சி பெற்றுட்டதுக்கப்புறம் இப்போ இந்த காலகட்டத்தில் எனக்கு ALP ஜோதிடம் படிக்க வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா இது ஒரு இன்டென்ஷனாக இல்லை, சடனாக ஒரு ரெண்டு நாளில் எனக்கு கிடச்சிது. ஸோ உடனே ஜாயின் பண்ணி சரி படிக்கலாம், இதையும் நம்ம படி கற்றுக்கலாம், என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் வந்து இந்த ஜோதிட முறைக்கு வந்தேன் நான். ALP ஜோதிடம் pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா இது வந்ததுக்கப்புறம் தான் இவங்க வந்து ஒரு இன்ஸ்டியூஷன் மாதிரி இருக்குது. ஒரு காலேஜ் இன்ஸ்டியூஷனில் சிஸ்டமேட்டிக்காக பிளானிங் பண்ணி ஒவ்வொரு ஃபேக்கல்ட்டிஸையும் ட்ரெயின் பண்ணி அவங்க என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் வந்து ALP மெத்தடில் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ டாக்டர் படித்தா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இங்கேயுமே ஜோதிடத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பலன்கள் எடுப்பாங்க. பட் இங்கே ALP முறையில் என்னென்னா எல்லாருமே ஒரே மாதிரி யூனிஃபார்மாக, வார்த்தைகள் பிரயோகம் கூட யூனிஃபார்மாக இருக்குது. யாராவது தப்பாக சொன்னால் கூட இல்லை ALP ஜோதிடர் இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடெண்ட்டாக பேசக்கூடிய அளவுக்கு இங்கே இந்த சிஸ்டம் இருக்குது.
அது வந்து என்னென்னா, first of all hats off to Pothuvudaimoorthy ஐயாவுக்கு தான். ஏன்னா அவங்க தான் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களும் பிளான் பண்ணி சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்காங்க. ஒரு அல்வா மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த சாஃப்ட்வேரில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம எல்லா விஷயங்களும் எந்த கொஷின் கேளுங்க, நீங்கள் எது வேணால் கேளுங்க, நான் எடுத்து தரேன் அப்படின்ற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் வந்து அவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றிகள் சொல்லணும் இவங்களோட சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட்டை. ஏன்னா சாரோட எண்ணங்களை அப்படியே வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. அதை வந்து ஆசிரியர்கள் மூலம் மாணவர்களுக்கு கொண்டு போடுற அந்த டீச்சர்ஸு, அந்த மென்டார்ஸ், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழகாக ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா நீங்கள் யாராக வேணால் இருங்க, இந்த பதினஞ்சு நாளில் உங்களால் ஓரளவு பலன் எடுக்க முடியும் அப்படின்னு கான்ஃபிடென்ட் கொடுத்து எல்லா விஷயங்களும், அடிப்படை எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்களோட இந்த மெத்தடே வந்து எப்படின்னா, பதினஞ்சு நாளில் ஈஸியாக எல்லாரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு நோட் இல்லாமல் மனதளவில் பயிற்சி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. எல்லா இரநூத்தி எழுபத்தி மே எழுபதுக்கு மேலே இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ யாரெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு பண்ணி கே கொஷின் கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் வந்து அவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு பத்து நாள் நம்மளே அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்கிற மாதிரி, பதில்கள் சொல்கிற மாதிரி நம்மளை ட்ரெயின் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அதிசயமாக இருக்குது. என்ன அப்படின்னா, மற்ற முறைகளில் நான் வந்து ம நிறைய பயிற்சிகள் எடுத்திருக்கேன் ஒவ்வொரு கிளாஸுக்கும். ஸோ அங்கே என்ன வேறுபடுது அப்படின்னா, இப்போ நம்ம போனோம், ஒரு ஒரு மாதம் கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா அந்த பயிற்சி மட்டும்தான் இருக்கும். நம்ம யார் என்ன எதுவுமே தெரியாது. சில விஷயங்கள் கொஷின் கேட்டாலுக்கும் அந்த ஆன்சரும் வராது. அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா அதுக்குண்டான ஃபீஸ் கட்டி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட கேள்விகளுக்கு பாதி நேரம் வந்து பதில் தெரியாது. அதே போல் எல்லா விஷயங்களும் பகிரப்பட மாட்டாது, சில ரகசியங்கள் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே என்ன அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் படிக்கிறாங்க, யா யாருக்கெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ அவங்க எல்லாருமே கேட்கலாம். அவங்களோட சந்தேகங்களுக்கு பொறுமையாக நிதானமாக சொல்கிறாங்க. எங்கே கட் பண்ணணுமோ, எங்கே அவசியமில்லாத கேள்விகள் இருக்கோ அங்கே அவங்க மனம் நோகாதபடி அவங்க வந்து அடுத்த டாப்பிக்கு நீங்கள் இது பண்ணுங்க, இல்லைன்னா உங்களோட கோச்கிட்ட கேளுங்க, உங்கள் விரிவான விளக்கத்தை கோச்கிட்ட கேளுங்கன்னு சொல்கிறாங்க. கோச்சுமே வந்து நம்ம என்ன டவுட்டுனாலும் கோச் வந்து அழகாக விளக்குறாங்க. அவங்களுக்கு நிறைய அலுவலக பணிகள் இருந்தாலும் நம்மளுக்காக சில நேரங்கள் ஒதுக்கி அவங்க வந்து செய்கிறாங்க. என்னோடய கோச் நீரஜா, அவங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம எவ்வளோ தெரிஞ்சாலுமே சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அந்த இதில் புரிதல் இருக்காது. ஸோ அப்போ நம்ம கேட்கும்போது அழகாக வந்து அவங்க இந்த மாதிரி எடுக்கணும் மேடம், இந்த மாதிரி செய்யணும் மேடம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே அங்கே படிக்கிற அனைத்து மாணவர்களுக்குமே அவங்க கோச் மூலியமாக அவங்களோட சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகிடுது. அதுவும் இல்லாமல் கிளாஸில் நம்ம கொஷின் கேட்டாலுமே அதுக்குண்டான பதில்கள் கரெக்டாக வந்துடுது. அதே சமயம் உடனுக்குடனே ஆன்சரும் வந்துடுது. நம்மளை அவங்க சொல்ல சொல்கிறாங்க, நீங்கள் இதை எப்படி எடுப்பீங்க, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க.